ஹை கைஸ், நம்ம இந்த Witcher season 2 episode 5ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு மேஜ் ஒரு ஜெயில் மாதிரியான ஒரு இடத்துக்கு வர மாதிரி காட்டுறாங்க. உள்ள ஒரு புது கேரக்டர் உட்கார்ந்துட்டு இருக்கான். அவங்க அப்படியே அவங்க கிட்ட வந்து கிளான்தே செத்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்க கிட்ட சொல்லிட்டு ஒயிட் ஃபிளேமை வழிபடுறவங்க இப்போ அந்த பொண்ணை தேடிட்டு இருக்காங்க. அவளை பத்தின உண்மை மற்றவங்களுக்கு தெரிஞ்சுட்டா எல்லாருமே அவளை தேட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி நீ அவளை கண்டுபிடிச்சு தரணும் அப்படின்னு அவங்க சொல்ல, மொதல் என்னை ரிலீஸ் பண்ணி விடு அப்படின்னு அவன் சொல்றான். அவளை கடைசியா சோடன்ல நடந்த அட்டாக் அப்ப கிரல் கூட பார்த்திருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்ல, அவன் ரிலீஸ் ஆகி நேரா நம்ம பிராட்டோட இடத்துக்கு வரான். இதுக்கு அப்புறமா தான் எனிஃபர் அவரை பார்க்க வந்தது. பிராட் அவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணதுன்னு சொல்லி அது எல்லாமே நடந்திருந்திருக்கும். ரெஃப்யூஜர்ஸ் எல்லாத்தையும் போட்ல ஏத்திட்டு திரும்ப வர வழியில நம்ம பிராட் காணாம போயிருந்திருப்பாரு. நம்ம எனிஃபர் அவரை தேடி போக போட் அவங்கள விட்டுட்டு கிளம்பிடுது. பிராட் இப்போ இந்த புது கேரக்டர் கிட்ட தான் மாட்டிட்டு இருக்காரு. அவரும் விச்சரும் ஒரு காலத்துல ஃப்ரெண்ட்ஸா இருந்ததுனால அவரை கடத்தி வச்சுட்டு விச்சரை கேட்டு அவன் அப்படியே அவரை மிரட்டிட்டு இருக்க நம்ம கிரல்ட் ஈஸ்டர் இடத்துக்கு வந்து இருந்திருப்பாரு. ஈஸ்டர் ஃபர்ஸ்ட் அவரை பார்த்து பயந்தாலும் ட்ரிஸ் தான் அவரை அனுப்பி வச்சது அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே அவரும் அப்படியே அமைதியாயிடுறாரு. நீ ஒரு விச்சர் தானே? ஆமா. நீ மோனோலித் எக்ஸ்பர்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரல்ட் அப்படியே ஒரு கிட்ட வந்து சின்ட்ரால நடந்த அட்டாக் அப்ப அந்த இடத்துக்கு வெளியே இருந்த மோனோலித் உடஞ்சிருச்சு. அது கீழே நிறைய மான்ஸ்டர்ஸ் எல்லாம் அடைச்சு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுங்க எல்லாமே இப்ப வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அவர் சொல்ல ஈஸ்டர் அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. என்னது மோனோலித் உடையிறதா? அதுக்கு வாய்ப்பே இல்ல, ட்ரிஸ் என்ன பிராங்க் பண்றான்னு நினைக்கிறேன். ரெஃப்யூஜஸா வர எல்ஸுக்கெல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணலாங்கிறத பத்தி நான் யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன காண்டேத்தாம கிளம்பு அப்படின்னு அவர் சொல்ல நம்ம கிரல்ட் அவர் எடுத்துட்டு வந்த அந்த பூராந்தலையை எடுத்து அப்படியே வெளியே போடுறாரு. உன்னால ஹெல்ப் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு அவர் கேட்டதோட இப்ப நார்த்தன் கிங்டம் காட்டுறாங்க. நம்ம எனிஃபர் அங்கிருந்த ஒரு லேடி கிட்ட காசு கொடுத்து நேத்து போட்டல என் ஃப்ரெண்டு பிரச்சனை பண்ணிட்டான், கார்ட்ஸ் அவனை அடைச்சு வச்சிருக்காங்களானே நீ தான் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வைக்க நம்ம கிரல்ட்டும் ஈஸ்டரும் சின்ட்ராக்கு வெளியே இருந்த அவர் உடஞ்சிட்டதா சொன்ன அந்த மோனோலித்தை பார்க்க போயிட்டு இருக்காங்க. வழியில ரெண்டு நெல்ஃப்கார்டின் கார்ட்ஸ் அவங்கள வழி மறிச்சு பிரச்சனை பண்ண நம்ம ஈஸ்டர்ட் ஃப்ரெஞ்சிலா விகோ கிட்ட ஆர்டர் வாங்கிட்டு தான் நான் இங்க வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேப்பர்ஸ் எல்லாம் காட்டி அவரை சமாளிக்க பார்க்கிறாரு. ஆனா இது தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே அவங்கள மிரட்ட ஆரம்பிக்க நம்ம விச்சரும் ஈஸ்டர்டும் சேர்ந்து அந்த ரெண்டு கார்ட்ஸையும் காலி பண்ணி போட்டுடுறாங்க. நம்ம சிரி வழக்கம் போல அவங்களோட மரக்கத்தியை வச்சு பயங்கரமா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்க அங்க வந்து நம்ம ட்ரிஸ் இந்த மாதிரி சண்டை போடுறதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல, உண்மையான சேலஞ்சுனா என்னங்கிறத நான் உனக்கு காட்டுறேன், என் கூட வா அப்படின்னு சொல்ல சிரி இல்ல சண்டை போடுறதுதான் ரொம்பவே முக்கியம்னு கிரல் சொல்லியிருந்தாரு, நான் அதை முடிச்சுட்டே வரேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம விச்சர் சிரிய கூட்டு போறதுக்காக அங்க வராரு. நம்ம ட்ரிஸ் அவரை தடுத்து அவ ஒன்றும் பொருள் இல்ல, அவளை வச்சு என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்ல விச்சர் அவ உடம்புல எல்டர்ஸ் ரத்தம் ஓடிட்டு இருக்கு, நீயும் சரியான நேரத்துல இங்க வந்திருக்க, இது எதுவுமே கோ இன்சிடென்ட்ஸ் இல்ல, அழிஞ்சிட்டு இருக்கிற உலகத்தை காப்பாத்துறதுக்கு நமக்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு, அவளை வச்சு நம்ம நிறைய விச்சர்ஸை உருவாக்கி ஆகணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ட்ரிஸ் ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில விச்சர்ஸ் ரொம்பவே அவசியம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு சரி நான் ஒத்துக்கிறேன், ஆனா அதுக்கு முன்னாடி சிரி கிட்ட நீங்க எல்லா உண்மையை சொல்லணும் அப்படின்னு அவங்க சொல்ல நார்த்தன் கிங்டம் சேர்ந்தவங்க ஒரு குட்டி எல்ஃப் பொண்ணை அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து பிரிச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறத நம்ம எனிஃபர் பாக்குறாங்க.
அவங்களுக்கு சம காண்டாகுது. அவங்க அப்படியே அவங்க பவரை யூஸ் பண்ணி அவங்கள காப்பாற்ற ட்ரை பண்ண அவங்க பவர் சுத்தமா வேலை செய்ய மாட்டேங்குது. அதுக்கு பதிலா எல்ஃப் இடத்துல பார்த்தா அந்த பாட்டியோட வாய்ஸ் அவங்களுக்கு அப்படியே கேட்க ஆரம்பிக்குது. உனக்கு இப்ப என்ன செய்யணும்னு நல்லாவே தெரியும், அந்த வார்த்தைகளை சொல்லு அப்படின்னு அந்த வாய்ஸ் சொல்ல நம்ம யெனிஃபர் அதை கண்டுக்காம முடிஞ்ச அளவுக்கு அவங்க மேஜிக்கை யூஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்ட் கேக்குது. என்னன்னு பார்த்தா அவங்க அனுப்பி வச்ச அந்த லேடி திரும்பவும் இப்ப அங்க வந்துடுறாங்க. நீ சொன்ன அடையாளத்தோட கேஜில யாரும் இல்ல, நீ ஒண்ணு பண்ணு, உன் ஃப்ரெண்டை நீ மொத மொத எங்க பாத்தியோ அங்கேயே போய் பாரு அப்படின்னு அவங்க சொல்ல அவங்களுக்கும் இப்பதான் ஞாபகம் வருது, இவ்வளவு நேரம் அவனை தேடிட்டு இருக்கோம், ஆனா அவனோட பார்ல போய் பார்க்க மறந்துட்டோமே அப்படின்னு அவங்க சொல்ல அவன் இன்னமும் நம்ம பிராட்டை டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருக்கான். நான் சொல்றதை நம்பு, விச்சருக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, இது வரைக்கும் அவன் அவனோட எந்த ரகசியத்தையுமே என்கிட்ட சொன்னது கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே கதறிட்டு இருக்க நம்ம யெனிஃபர் இப்ப அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஒரு குடிகாரங்க மாதிரி கெட்டப் போட்டு அப்படியே வந்து நம்ம பிராட் மேல உளுந்துட்டு இருக்க, இவன் என்னோட ஒய்ஃப் தான், இவ்வளவு ஒண்ணும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பிராட்டும் அப்படியே சமாளிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அவங்க அப்படியே அவன் கிட்டே போய் அவனை கடுப்பேற்ற ஆரம்பிக்க அவன் அப்படியே நம்ம யெனிஃபரை பிடிச்சி அவங்கள மிரட்டி வெளியே அனுப்ப ட்ரை பண்றான். அவங்க அப்படியே அவங்க வாயில இருந்த சரக்க அவன் மூஞ்சிலேயே ஊதி நெருப்புக்கே நெருப்பு காமிச்சிட்டு நம்ம பிராட்டை கூட்டிட்டு அப்படியே அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. நம்ம கிரல்ட்டும் ஈஸ்டடும் இப்போ மோனலித் இருந்த இடத்துக்கு வந்துட்ட மாதிரி தெரியுது. அந்த இடத்துல பூமியே ரெண்டா பொளந்து ஒரு பெரிய பள்ளம் உருவாயிருக்கு. ஈஸ்டடால இதை நம்பவே முடியல, இது ஒரு சயின்டிபிக் ரெவல்யூஷன் அப்படின்னு அவர் சொல்ல நம்ம கிரல் நான் கீழே போய் மான்ஸ்டர்ஸ் வந்ததுக்கான ஏதாவது அடையாளம் கிடைக்குதான்னு பார்க்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. நானும் வரேன் அப்படின்னு அவர் சொல்ல நம்ம சிரி ட்ரைனிங் முடிச்சுட்டு இப்ப திரும்பவும் விச்சர் பேலஸ்க்கு வராங்க. அங்கிருந்து நம்ம ஹெட், நான் ஆரம்பத்தில் உன்னை பார்க்கும்போது உன்னை எதுக்காக கிரல்ட் இங்கே கூட்டம் வந்தான்னு சொல்லி நான் உன் மேலே கோவப்பட்டேன், ஆனால் இப்போதான் புரியுது நீ நாங்கள் எல்லாருமே நினைச்சதை விட ரொம்ப பெரிய ஆளாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் காட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்கள அப்படியே உள்ள கூட்டு போக கன்ஜெக்ஷன் ஸ்டார்ட் ஆனப்ப ஹியூமன்ஸ், எல்ப்ஸ், டாவ்ஸ் மட்டும் இந்த இடத்துக்காக அடிச்சுக்கல, மான்ஸ்டர்ஸும் தான். மேஜர்ஸ் அவங்க பவர்ஸ் மூலியமா வித்தியாசமான கிரியேச்சர்ஸை உருவாக்கி இந்த இடத்தை ஆக்கிரமிக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா அவங்க முட்டாள்தனத்தால மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே அழிக்க ஆரம்பிச்சிருச்சு. 300 வருஷத்துக்கு முன்னாடி அதுங்களை கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு வித்தியாசமான எலிக்சரை கண்டுபிடிச்சி சாதாரண மனுஷங்களை சூப்பர் ஹியூமன்ஸான விச்சர்ஸா மாத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்ப விச்சர்ஸினும் கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த எலிக்சரோட முக்கியமான இன்கிரீடியன்டான எல்டர் பிளட் ஒரு அட்டாக்ல அழிஞ்சு போச்சு. ஆனா இப்போ ஓ மூலியமா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஃபிளவர்லாம் அவங்க கிட்ட காமிச்சு அவங்க உடம்புல ஓடுறதும் எல்டர் பிளட் தான் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ண நம்ம சிரியால அது சுத்தமா நம்ப முடியல. என் பாட்டிக்கு எல்ப்ஸ்னாலே சுத்தமா பிடிக்காதே, இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க விச்சர் ஹெட் நம்மளால மறக்க முடியாத நம்மளால மாத்த முடியாத விஷயத்து மேலதான் நம்ம அதிகமா கோவப்படுவோம் அப்படின்னு சொல்றாரு. சரி நான் அதுக்கு ஒத்துக்கிறேன், ஆனா மொதல் என் மேலதான் அதை யூஸ் பண்ணும் அப்படின்னு அவங்க சொல்ல அந்த எலிக்சரை யூஸ் பண்ணப்ப எத்தனை பேர் இறந்து போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே ஒரு கண்ணு முன்னாடி வந்து போகுது. இல்ல சரி என்னால அதை பண்ண முடியாது, அந்த எலிக்சரை யூஸ் பண்ணப்ப நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க, தப்பிச்சவங்களும் ஒரு சில நாளுக்கு மேல அதை தாக்கு பிடிக்க முடியாம இறந்துருக்காங்க. அதோட பவர்ஸை கண்ட்ரோல் பண்ணி மீண்டு வர்றது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு அவர் சொல்ல, விச்சர்ஸை உருவாக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இதை செஞ்சுதான் ஆகணும். நான் ஏற்கனவே நிறைய விஷயத்தை அழிச்சிட்டேன், இப்போ எதையாவது காப்பாற்றணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்ல, நம்ம கிரல்ட்டுக்கு அந்த பள்ளத்தாக்குள்ள இருந்து எதுவுமே கிடைச்ச மாதிரி தெரியல. அப்போ மான்ஸ்டர்ஸ்லாம் இங்கேருந்து வரலையா அப்படின்னு சொல்லி அவரும் நம்ம ஈஸ்டடும் அப்படியே மண்டையை பிச்சுட்டு இருக்க, ஈஸ்டர்டு கன்ஜெக்ஷன் ஸ்டார்ட் ஆனப்ப அது வேற வேற உலகத்தை ஒன்னா இணைச்சிச்சு. அப்போ வெளிவந்த மாசிவ் எனர்ஜி சோர்ஸோட மிச்ச மீதியா தான் மோனோலித்லாம் உருவாயிருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்ல, நம்ம ட்ரிஸ் சிரியோட ரத்தத்தை யூஸ் பண்ணி அவங்களால உண்மையிலேயே விச்சர்ஸை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத இப்ப கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. சரி நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே உள்ள போக, அந்த எலிக்சரால உருவாக போற மொத விச்சர் நம்ம சிரியா தான் இருக்க போறாங்க அப்படிங்கிறதே நம்ம ட்ரிஸுக்கு இப்பதான் தெரிய வருது. பிராட்டும் எனிஃபரும் இப்ப அங்கிருந்து தப்பிச்சிடுறாங்க. அந்த மேட்ச் கிரல்ட்டை பத்தி தான் அவர்கிட்ட விசாரிச்சுட்டு இருந்தான் அப்படிங்கிற விஷயம் நம்ம எனிஃபருக்கு தெரிய வர, அவன் அதுக்காக கிரல்ட்டை தேடணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு இருக்கும் போதே கார்ட்ஸ்லாம் அவங்கள சுத்தி வளைச்சிடுறாங்க. அவங்கள அட்டாக் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓட, அவங்க ஸ்டார்டிங்ல காசு கொடுத்த அந்த லேடி அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதா சொல்லி அவங்கள ஒரு இடத்துக்குள்ள கூப்பிடுறாங்க. நம்ம எனிஃபரும் அவங்கள நம்பி அவங்க பின்னாடியே போக உள்ள இருந்த நார்த்தன் கார்ட்ஸ் அவங்கள அப்படியே லாக் பண்ணி உட்கார வச்சிடுறாங்க. நம்ம கிரல்ட்டுக்கும் ஈஸ்டடுக்கும் ரொம்பவே டவுட்டா இருக்கு, இந்த மோனோலித்லாம் கன்ஜெக்ஷன் நடந்ததுக்கான ஒரு அடையாளம் தானா, இல்ல இதுதான் மற்ற உலகத்தெல்லாம் ஒண்ணு சேர்த்துருக்குமா? உடஞ்ச மோனோலித் மான்ஸ்டர்ஸ் டைமென்ஷன்ஸோட கனெக்ட் ஆகி அதை ஒரு கேட்வேவா யூஸ் பண்ணி தான் மான்ஸ்டர்ஸ்லாம் பூமிக்கு வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே யோசிச்சுட்டு இருக்க, நம்ம ட்ரிஸ் சிறிய விச்சரா மாற வேணாம் அப்படின்னு சொல்லி பேசி கன்வின்ஸ் பண்ணி அவங்க உண்மையிலேயே யாருங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சுக்க ஹெல்ப் பண்றதா சொல்லி அவங்க மேஜிக் மூலியமா அவங்களுக்குள்ள இருந்த ஜெனட்டிக் மெமரிஸை ஆக்டிவேட் பண்ண இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃபிரிக்ஷனல் வேல்குள்ள இருக்காங்க. நம்ம சிரி பார்த்தது கேட்டதுன்னு சொல்லி எல்லா விஷயமும் இப்போ அந்த இடத்துல இருக்கு. நம்ம ட்ரிஸ் இந்த இடத்துல உனக்கு எந்த பாதிப்பும் வராது, இது வெறும் உன்னோட மெமரிஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நம்ம சிரியோட அம்மா இப்போ அங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இப்போ அவங்களால அவங்கள பார்க்கவும் முடியுது. ட்ரிஸ்க்கு பயங்கர சாக்கா இருக்கு. இல்ல இது இந்த மாதிரி வேலை செய்யாது அப்படின்னு அவங்க சொல்ல, சைட்ல இருந்து யாரோ சிறிய கூப்பிடுற மாதிரி சவுண்ட் கேக்குது. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே உள்ள போய் பாக்குறாங்க. அங்கிருந்த சிரியோட அம்மாவும் அப்பாவும் அவங்க ரெண்டு பேரும் சின்ட்ரா விட்டு தப்பிச்சு போறதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நம்ம நம்பிக்கை மட்டும்தான், ஆனா இப்ப யாருக்கும் நம்மளால இதை புரிய வைக்க முடியாது, நம்ம இங்கிருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு அவங்க சொல்ல, நம்ம சிரி எனக்கு ஞாபகம் இருக்கு, இந்த நைட் தான் என் அம்மாவும் அப்பாவும் இறந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அம்மா திரும்பவும் நம்ம சிரியை பார்க்க நம்ம ட்ரிஸ் இங்க ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு வெளிச்சத்துக்குள்ள போக அங்கிருந்த ஒரு எல்ஃப் பொண்ணு கையில குழந்தையோட உட்காந்து அப்படியே அழுதுட்டு இருக்காங்க. நம்ம நெவிலியன் நம்ம ட்ரிஸ் கிட்ட சொன்ன ஒரு எல்வின் பொண்ணுக்கும் ஒரு ஹியூமனுக்குமான லவ் ஸ்டோரியை பத்தி அவங்க அப்படியே அவங்க குழந்தைகிட்ட சொல்லிட்டு அவங்க நம்ம எல்லாரையும் கொன்னுட்டாங்க நீ தான் அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க குழந்தைய அப்படியே கீழே வச்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்த நம்ம ட்ரிஸோட கழுத்தை பிடிச்சி அப்படியே நெரிக்க ஆரம்பிக்க சிரி அப்படியே சில மாதிரி ஆயிடுறாங்க. அந்த இடமே அப்படியே ரெட் கலர்ல மாறி நிறைய சோல்ஜர்ஸ்லாம் அந்த இடத்துக்கு வர மாதிரி காமிச்சதோட அவங்களும் அப்படியே கான்சியஸ்க்கு வந்து பயத்துல அப்படியே நம்ம கிரல்ட்ட கூப்பிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க கத்துற சவுண்ட் விச்சர் பழசையே அப்படியே அதிர வைக்குது. நம்ம கிரல்ட் இருக்கிற அந்த பள்ளத்தாக்குலயும் அந்த வாய்ஸ் கேட்க அந்த இடத்துல ஏதோ வித்தியாசமா நடக்க ஆரம்பிச்சிருது. நம்ம சிரியும் ட்ரிஸும் அந்த ஃபிரிக்ஷனல் வேல இருந்து இப்ப வெளியே வந்துடுறாங்க. நம்ம ட்ரிஸ் நம்ம சிரியை பார்த்து இப்ப ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. நீ தான் அதை பண்ண, நீ இந்த உலகத்தையே அழிச்சிட்ட, யாராலையும் அதை தடுக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்ல, அவங்க சொன்னதை கேட்டு சிரி ரொம்பவே பயந்து போய் அப்படியே அந்த இடத்த விட்டு வெளியே ஓடிடுறாங்க. நேரா நம்ம விச்சர் செட்டி கிட்ட போய் என்ன உடனே ஒரு விச்சரா மாத்துங்க அப்படின்னு அவங்க சொல்ல, நம்ம கிரல்ட்டும் இஸ்ரடும் இருக்கிற அந்த பள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய மான்ஸ்டர் உருவாகி அப்படியே அந்த இடத்த விட்டு பறந்து போயிடுது. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே புரியல. நம்ம ஹீரோ என்ன உடனே விச்சர் பேலஸ்க்கு அனுப்பி வை அப்படின்னு சொல்ல, அவர் அங்க வந்து பார்க்கும்போது விச்சர் நம்ம சிரியும் அவங்கள மாதிரியே ஒரு விச்சரா மாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. நம்ம கிரல்ட் அவங்க கட்டெல்லாம் அவுத்து விட்டு விச்சர் ஆகுறது ஒன்றும் அவ்வளவு நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ண இது வழி இல்லை அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ண, நம்ம சிரியும் கிரல்ட் இவ்வளவு சொல்லும் போது வேற வழி இல்லாம கட்டை கழட்டிட்டு அவங்களும் அப்படியே அவர் கூடயே அங்கிருந்து போயிடுறாங்க. சின்ட்ராவை நோக்கி எல்ஃப் ரெஃப்யூஜர்ஸோட அந்த கப்பல் போயிட்டு இருக்கு. அன்னைக்கு நைட் நம்ம சிரியை பிடிக்க வந்த அந்த டார்க் நைட் தான் நம்ம யெனிஃபர் கூட சுத்திட்டு இருந்த அந்த நெல்ஃப் கார்டியன் சோல்ஜர் அப்படிங்கிற மாதிரி காமிச்சதோட அவங்க எல்லாரும் இப்ப சின்ட்ராக்குள்ள என்ட்ரி ஆயிடுறாங்க. அந்த இடம் மொத்தமும் இப்ப நம்ம வீகோ கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஆனா அந்த டார்க் நைட்டை அங்கிருந்த எல்ஃப்ஸுக்கு சுத்தமா அடையாளம் தெரியல. அவரையும் ஒரு ரெஃப்யூஜர்ஸா நினைச்சு அவர்கிட்ட பேர் கேட்டுட்டு இருக்க அவரு சம காண்டாயிடுறாரு. அப்ப நம்ம வீகோவே நேர்ல வந்துடுறாங்க. அவர் அவங்கள welcome பண்ண அவங்க கூட எல்ஃப் லீடர் இருக்கிறத பார்த்து அவர் அப்படியே லைட்டா சாக்காகிறாரு. நம்ம யெனிஃபரால அவங்க பவர் இல்லாம நார்த்தன் சோல்ஜர் கிட்ட இருந்து தப்பிக்க முடியல. அவங்க வசமா மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பாட்டியோட வாய்ஸ் அவங்களுக்கு திரும்பவும் கேக்குது. உனக்கு என்ன சொல்லுங்கிறது நல்லாவே தெரியும் அப்படின்னு அந்த வாய்ஸ் சொல்ல, நம்ம பிராட்டும் அவங்கள தேடி கண்டுபிடிச்சி இப்போ அந்த வீட்டுக்கிட்ட வந்துடுறாரு. சோல்ஜர்ஸ் அவங்கள அந்த இடத்த விட்டு கூட்டு போக ரெடியாக நம்ம யெனிஃபர் அன்னைக்கு எல்ஃப் லீடர் சொன்ன அந்த மந்திரத்தை சொல்லி அப்படியே அந்த இடத்த விட்டு காணாம போயிடுறாங்க. நம்ம யெனிஃபர் இப்போ அந்த பாட்டி முன்னாடி தான் இருக்காங்க. உனக்கு என்ன வேணும், நீ எதுக்காக என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க, நான் ஒன்றும் பண்ணல, நீ செஞ்ச வேலைக்கான பலனை தரதான் என்னோட வேலை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. என் பவர்ஸ் எனக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க, அந்த பாட்டி நம்ம சிரியோட உருவத்துக்கு மாறிடுறாங்க. நீ என்ன கண்டுபிடிக்கணும், சின்ட்ராக்கு பின்னாடி இருக்கிற அந்த பிளாக் டோரை க்ளோஸ் பண்றதுக்கான சரியான லாக்கை நீ என்கிட்ட கொடுக்கணும், அந்த மாதிரி பண்ணினா உன் பவர்ஸ் உனக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே அங்கிருந்து காணாம போக அப்படியே எபிசோட் 5 முடியுது. நம்ம கேள்விக்கான நிறைய பதில் இந்த எபிசோட்ல கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் குட் பை.